தானா முளைச்ச செடிங்க, தன்னை போல வளர்ந்து அதுவே காய்ச்சிட்டு இருக்கு. ஒரு முறை கூட தண்ணி விடலை. நம்ம பார்த்து பார்த்து வைக்கிற செடி கூட இப்படி காய்க்காதுன்னு யாராவது உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, இல்லை நீங்களே அனுபவப்பட்டிருப்பீங்க. அது போல தான் இந்த மெழுகு பீர்க்கன் கொடி நான் எதுவுமே பண்ணல, அதுவே முளைச்சு வளர்ந்து இன்னைக்கு காய்க்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. எப்பவுமே ஒரு இடத்துல தானா முளைச்சு வர்ற செடி கொடி மரங்களுக்கு ஆற்றல் அதிகம். இந்த செடியிலையும் ஒன்றும் பிரமாதமான காய்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த காலநிலைக்கு அதுவே வளர்ந்து தாக்கு பிடிச்சி வளர்ந்து காய்க்கிற அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் நான் ஒரு சில விதைகளை கொண்டு போய் ஒரு இடத்துல ஊனி விட்டேன். அங்கேயும் செடி வளர்ந்துருக்கு. ஆனால் அதோட நிலைமையை பாருங்களேன், எவ்வளோ மோசமாக பூச்சி தாக்கம் இருக்குன்னு. பொதுவாக இந்த காலத்தில் இந்த கொடி காய்கறிகள் எல்லாமே நல்லா காய்க்கும். மழைக்கு அப்புறம் பனி தொடங்கி பூ எடுத்து பிஞ்சு வச்சு காய் காய்க்க தொடங்கிடும். ஆனால் இந்த ஒரு மாத காலமாக காலையிலையும் இரவுலையும் சரியான பனி, இடையில மத்தியானம் வெயில், மழைன்னு மாறி மாறி இருக்கு. இந்த காலநிலை மாற்றங்கள் தான் இந்த மாற்றத்துக்கு காரணம். இந்த ரெண்டு செடியும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல என்னோட தேர்வு தப்பாக இருக்கலாம். ஒன்று இடத்தேர்வு, இல்லை விதை தேர்வு, பராமரிப்பு, இல்லை இந்த காலநிலை மாற்றம், ஏதாவது ஒரு காரணத்தினால தான் இந்த அளவுக்கு மோசமான பூச்சி தாக்கம் இந்த செடிக்கு ஏற்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த செடியை பாருங்களேன், நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, பூத்திருக்கு, பூக்களை தேடி பீஸ் அண்ட் பட்டர்ஃப்ளைஸ் வருது. இவங்க தான் நேச்சுரல் பாலினேட்டர்ஸ். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு தத்துவத்தை இந்த இடத்துல சொல்லியே ஆகணும்னு தோணுதுங்க. இதை நிறைய விதத்தில் உதாரணமாக சொல்லலாம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், நல்லா கவனிங்க. ஒரே கொடியில் கிடைத்த இரண்டு விதைகள். அதில் ஒரு விதை அது முளைக்க வேண்டிய இடத்தை அதுவே தேர்ந்தெடுத்து முளைத்து அதோட வாழ்க்கையை ஆரோக்கியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இரண்டாவது விதை மற்றவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் விதைக்கப்பட்டு முளைத்து வளர்ந்து அதோட வாழ்க்கையை ஆரோக்கியமாக வாழ முடியாமல் இருக்கு. நான் சொல்றது அனுபவப்பட்டவங்களுக்கு புரியும். சப்பா போதும் போதும் உன் தத்துவம்னு சொல்றீங்களா? தத்துவம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லா பூக்களையுமே தலையில சூடி பார்க்கும்போது இந்த அழகான மஞ்சள் நிற பீர்க்கம் பூவை மட்டும் விட்டு வைக்க முடியுமா? சூடி பார்த்தாச்சு. Happy gardening.